தமிழ் புத்தக திருவிழா பெங்களூரில் இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியர்ஸ் என்ற அந்த இடத்தில் டிசம்பர் ஐந்து முதல் பதினான்காம் நாள் வரை பத்து நாட்கள் தொடர்ந்து தமிழ் புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இந்த திருவிழா தமிழர்கள் அனைவரையும் ஒன்றிணைப்பதற்காகவும் உள்ளமெல்லாம் தமிழ் இல்லமெல்லாம் தமிழ் என்ற உணர்வை ஒருங்கே நம் தமிழர்களுடைய உள்ளத்தில் ஏற்றி வைப்பதற்காகவும் மொழியால் ஒன்றிணைவோம், நாம் இனத்தால் ஒன்றிணைவோம் என்று அனைவரும் உறவாக அன்பாக ஒரு தளத்தில் நாம் ஒரு குடையில் கீழ் ஒன்றிணைவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பாக இந்த புத்தக திருவிழா நடைபெறுகிறது. இவ்விழா உள்ளங்களிலெல்லாம் ஒரு தன்னெழுச்சியை, ஒரு ஊக்கத்தை, தன்னுறுதியை இது வளர்த்தெடுக்க இருக்கின்றது. இந்த புத்தக திருவிழாவில் மாணவர்களுக்கான எண்ணற்ற போட்டிகள் உள்ளன. தமிழோடு விளையாடு என்ற இந்த தலைப்பில் எழுகின்ற பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கவிதை போட்டி, வினாடி வினா, சித்திரம் பேசுதடி, கதை கேள், படம் பார்த்து கதை சொல் என்று இவ்வாறான பல போட்டிகள் மாணவர்களுடைய தமிழறிவை சோதிப்பதற்கும் அவர்களை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதற்குமான ஒரு சிறந்த போட்டிகள் நடைபெறுகிறது. இந்த போட்டிகளில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மூன்றாயிரம் மாணவர்களுக்கு மேலாக கலந்து கொண்டு எண்ணற்ற பரிசுகளை வென்றிருக்கிறார்கள். வருகின்ற மாணவர்கள் அனைவருக்குமே நூறு ரூபாய் புத்தக பரிசு சீட்டு கிடைக்கும். அந்த பரிசு சீட்டு அவர்களுக்கு தேவையான புத்தகத்தை அவர்களை சென்று புத்தக கடைகளில் வாங்கிக் கொள்ளலாம். வாசிப்பு ஊக்க ஊக்கப்படுத்துவதற்கு மாணவர்களிடையே இது மிகச்சிறந்த ஒரு அமை ஒரு நிகழ்வாக கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகச்சிறந்த வெற்றி நடை போட்டி போட்டிருக்கிறது. இந்த தமிழ் புத்தக திருவிழா இதுவரை நடந்தேறிராத ஒன்று. இது நமக்கான ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பாகும். இதில் நாம் அனைவரும் நம்முடைய அடையாளங்களை தேட முடியும், நம் அடையாளங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நாம் தமிழர் என்ற அந்த உணர்வெழுச்சியோடு அனைவரும் உறவாக அன்பு கலந்த இன்னும் இன்னும் பல நிகழ்ச்சிகளை நம்மை இணைத்துக் கொள்கின்ற ஒரு அடியாக, ஒரு தொடக்கமாக இந்த புக்க புத்தக கண்காட்சி நிலவுகிறது. தமிழர்கள் அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். நிகழ்ச்சியில் எண்ணற்ற தமிழ் ஆளுமைகள் கலந்து கொள்கிறார்கள்.
இஸ்ரோ இயக்குனர், திட்ட இயக்குனர் தலைவர் நாராயணன் அவர்கள் இதனை தொடக்கி வைக்கின்றார்கள். நம்முடைய
பெங்களூர்
பெங்களூர் ராம்பிரசாத் மனோகர் ஐயா அவர்கள், குடிநீர் வடிகால வாரிய தலைவர் அவர்கள், ஐஏஎஸ் அவர்கள், அவர்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு காவலராக, ஒரு ஆதரவாளராக இருந்து இந்த நாள் முழுவதும் நம்மோடு இருந்து அவர் இதனை தொடக்கி வைப்பதோடு தொடர்ந்து மாணவர்களோடு உரையாட இருக்க இருக்கின்றார்.
குடிநீர் வடிகால்
பல ஆளுமைகள் வந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சிறப்பாக செய்கின்றார்கள். டில்லி பாபு அறிஞர், ஆய்வு அறிவியல் ஆய்வறிஞர், ஆராய்ச்சியாளர், மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சயின்டிஸ்ட், டில்லி பாபு சயின்டிஸ்ட், இவர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் வந்து வருகை தர இருக்கிறார்கள். நிகழ்ச்சியை மிக எழுச்சியானதாகவும் பயன்மிக்கதாகவும் ஆர்வமிக்கதாகவும் செய்வதற்கு நிறைய நிகழ்ச்சிகள், பட்டிமன்றம், பாவரங்கம், இன்னும் கலந்துரையாடல், வில்லுப்பாட்டு, மாணவர்களுக்கான மாயமா மந்திரமா நிகழ்ச்சிகள் என்று பல நிகழ்ச்சிகள் காத்திருக்கின்றன. உள்ளமெல்லாம் எழுச்சியோடு நாம் இன்னும் இன்னும் அடுத்த திருவிழா, புத்தக திருவிழா எப்போது வரும் என்று காத்திருக்கும் அளவிற்கு இந்த புத்தக திருவிழா பல நிகழ்ச்சிகளை எடுத்து வைக்க இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது நாம் வ நம்முடைய வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். ஒவ்வொருவரும், ஒவ்வொரு தமிழரும் நாம் இணைவோம், ஒன்றிணைவோம்.
முன்னெடுத்து முன்னெடுத்து நடத்தும்.
உள்ளமெல்லாம் மீண்டும் தமிழை நம் இல்லமெல்லாம் புத்தகத்து புத்தகங்களால் அலங்கரிப்பதற்கு, மீண்டும் ஒரு மீள் வாசிப்பை மேம்படுத்துவதற்கு, தமிழை கற்றுக்கொள்ள ஒரு வாய்ப்பை, அரிய வாய்ப்பை தேடி பெறுவதற்கும் இந்த புத்தக திருவிழா உதவுகின்றது.
பெங்களூரில் நான்காம் புத்தக திருவிழா வழக்கம் போல் இல்லாமல் முதல் புத்தக திருவிழா, இரண்டாம் புத்தக திருவிழா, மூன்றாம் புத்தக திருவிழா போல் அல்லாமல் இந்த முறை மிகுந்த முன்னேற்பாடாகவும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் ஒவ்வொருத்தருடைய மனதிலும் தமிழ் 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 என்று தமிழர்களாக நாம் ஒன்று சேர்க்க, தமிழர்களை தமிழர்களாக ஒன்று சேர்க்க என்ற அந்த கொள்கையில் நமது கர்நாடக தமிழ் ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் மிக முன்னெடுப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் வருடந்தோறும். இந்த வருடம் அதன் தலைவர் திரு முத்துமணி நன்னன் அவர்கள் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு ஆளுமைகளாக தேடி தேடி தமிழ் மக்களுக்கு தேவையான அனைத்து அறிவு, தமிழ் விளையாட்டு போட்டிகள், தமிழ் நிகழ்ச்சிகள், மா சிறுவர்களுக்கான மாய வித்தை காட்சி போன்ற பல நிகழ்ச்சிகள் வந்து கலந்து கொள்ளும் அனைவருக்கும் மிக உற்சாகமாகவும் வாழ்க்கையில் மிக பயனுள்ள வகையில் அமையும்படியாக மிக அழகாக சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைவரும் கேஜிஎஃப் தமிழ் மக்கள், ஒரு குட்டி தமிழ்நாடு போல இருக்கும் கேஜிஎஃப் தமிழ் மக்கள் நிச்சயமாக அனைவரும் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்து கொண்டு அதில் ஏற்பாடு செய்திருக்கும் அனைத்து வசதிகளையும் பெற்று தமிழ் கிடைக்காத புத்தகங்களே இல்லை அந்த என்ற அளவுக்கு குறைந்தபட்சமாக நானூ நாற்பது அரங்கங்கள், தமிழ் புத்தக அரங்கங்கள், தமிழ் மரபு விளையாட்டுகள் என்று அனைத்து வசதிகளும் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஸோ இதை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ் உலகம், தமிழ் மக்கள் போற்றும் வகையில் இந்த புத்தக திருவிழாவை உலகுக்கு எடுத்து எடுத்து காட்டும் வகையில் கேஜிஎஃப் தமிழ் மக்கள் ஒத்துழைப்பை கொடுத்து அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். முடிஞ்சு போச்சு.
அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒன்றிணைவோம், இணைந்து செயல்படும். அன்புடன் வருக. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் பதினாலாம் தேதி வரை Bangalore Institute of Engineers Association அரங்கத்தில் பெங்களூர் தமிழ் ப கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெறும் தமிழ் புத்தக திருவிழாவிற்கு கோலார் தங்கவயல் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வந்து அதனை ஆதரிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த காணொலி வாயிலாக தமிழ் வயல் என்று சொல்லக்கூடிய கோலார் தங்கவயல் மக்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. எப்போதும் தமிழோடும் தமிழர்களோடும் இணைந்து வாழும் தங்கவயல் மக்கள் மீண்டும் ஒரு ஒரு முறை குதூகலப்பட்டு கொண்டாடுவதற்காக நான்காம் ஆண்டாக தமிழ் புத்தக திருவிழா பெங்களூரில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் பெங்களூரில் விதான சௌதா அருகில் த இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் என்ஜினியர்ஸ் என்ற அந்த வளாகத்தில் டிசம்பர் ஐந்து முதல் பதினான்கு வரை கிட்டத்தட்ட பத்து நாட்கள் மிகப்பெரிய ஒரு தமிழ் விழா, தமிழ் பெருவிழா நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமான அளவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தொடக்க விழாவை, அதாவது இந்த தமிழ் புத்தக திருவிழாவை இஸ்ரோ இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவர் ஐயா டாக்டர் வி நாராயணன் அவர்கள் தொடங்கி வைக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பெங்களூர் குடிநீர் வடிகால் வாரியத்துடைய தலைவர் ஐயா ராம்பிரசாத் மனோகர் ஐஏஎஸ் அவர்கள் தலைமை வகிக்கிற இருக்கின்றார்கள். இதுபோல இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பல்வேறு ஆளுமைகள் கலந்து கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி தர இருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும், தமிழர்களை தமிழர்களாக ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கர்நாடக தமிழர்களால் கர்நாடக தமிழர்களுக்காக நடத்தப்படும் இந்த தமிழ் பெருவிழாவில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். இங்கு தமிழ் மரபு விளையாட்டுகள் இருக்கின்றன, தமிழ் மரபு தின்பண்டங்கள், நம்முடைய குழந்தைகளுக்கான நாட்டுப்புற கலை விழாக்கள், கலை போட்டிகள், இப்படி எண்ணற்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிலம்பாட்டம், வில்லுப்பாட்டு, நாடகம், தெருக்கூத்து போன்ற பல நிகழ்ச்சிகள் இந்த நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே கோலார் தங்கவயல் மக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை கண்டிப்பாக வழங்க வேண்டும் என்று உரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தமிழ் புத்தக திருவிழா என்பது வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அதில் நீங்களும் வரலாறாய் துணை நிற்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி உங்களை சந்திக்கும் ஆவலோடு காத்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நான்காம் ஆண்டாக தமிழ் புத்தக திருவிழா வரும் டிசம்பர் ஐந்து முதல் பதினான்காம் தேதி வரை பெங்களூரில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இன்ஜினியர்ஸின் வளாகத்தில் நடைபெறுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த புத்தக திருவிழாவில் ஏற்கனவே மூன்று ஆண்டுகள் நடந்த புத்தக திருவிழாவுக்கு தங்கவயலை சேர்ந்த பல தமிழ் ஆளுமைகள் வந்து ஆதரவு கொடுத்து கொடுத்ததற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டு நான்காம் ஆண்டு நடக்கின்ற இந்த விழாவில் தங்கவயலில் உள்ள அனைத்து தமிழ் அமைப்புகள், தமிழர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என்று அனைவரும் பங்கேற்று முழு ஒத்துழைப்பு கொடுத்து தமிழை மக்களிடம் ஒரு மக்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்தோடு நடத்தப்படுகின்ற இந்த புத்தக திருவிழாவில் தங்கவயல் தமிழர்களாகிய நீங்கள் முழு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று எங்கள் கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.